Hi friends, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேளச்சேரி 100 ரோட்டில் கரெக்டாக விஜயநகர் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறது நம்ம ராஜா ஸ்டோர். ராஜா ஸ்டோர்னு அந்த வேளச்சேரி மக்கள் தெரியாத ஒன்றுமே இருக்குது. அது மாதிரி இந்த ஏரியாவுக்கு வந்து இவங்க வந்து ஒரு ஃபர்னிச்சர் கடல் அப்படி சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய ஷோரூமாக நிரூபிச்சிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ராஜா ஸ்டோர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா குண்டூஸ்லேருந்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் எல்லாமே குவிச்சு வச்சிருக்காங்க. ஒரு ரூஃப் கீழே எல்லாமே வீட்டுக்கு தேவையான எல்லா பித்தளை பொருளாகட்டும் எல்லாமே உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே குவிச்சு வச்சிருக்காங்க. இது போக இவங்க வந்து ஸ்பெஷலாக 2-3 ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஆஃபர் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃபர் பார்க்கலாம். இது வந்து 99,500. இது வந்து கல்யாண சீர்வரிசை திட்டம் அப்படின்னு வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இந்த ஆஃபர் நம்பர் 1 வாங்க பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகிய கட்டில் ப்ளஸ் வந்து ஒரு உங்களுக்கு மெத்தை ஒன்று கொடுத்துட்றாங்க. அது போக உங்களுக்கு இரண்டு தலையணை கொடுத்துட்றாங்க, சரிங்களா? இது இந்த ஆஃபரில். அது போக உங்களுக்கு ஒரு வாஷிங் மிஷின், சரிங்களா? ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஒரு கண்ணாடி வச்ச பீரோ, ஒரு டிவி 40 இன்ச்சஸ் டிவி கொடுத்துட்றாங்க. அது போக வந்து அழகிய சோஃபா ஒன்று கொடுத்துட்றாங்க. இது போக உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ப்ளஸ் சேர் இந்த ஆஃபரில் உங்களுக்கு கவர் ஆகிடுதுங்க. டீபாய் உட்பட உங்களுக்கு இந்த ஆஃபரில் கவர் ஆகிடுது, சரிங்களா? இந்த ஆஃபருடைய விலை பார்த்தீங்கன்னா 99,500. காம்போ ஆஃபர், மொதல் ஆஃபர். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து ரெண்டாவது ஆஃபர் ஒன்று இருக்குது. அந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா சேம் தான். கட்டில் உங்களுக்கு வந்துடும், மெத்தை வந்துடும், ரெண்டு தலையணை வந்துடும், பீரோ. இதில் வந்து என்ன வராது, டிவி வராது, உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் வராது, வாஷிங் மிஷின் மட்டும் வராது. இது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃபரை வந்து உங்களுக்கு அதே கவர் ஆகிடும். உங்களுக்கு இந்த சோஃபா வந்துடும், உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், சேர் எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இந்த ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 59,500. இது வந்து காம்போ ஆஃபர், செகண்ட் ஆஃபர். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த செகண்ட் ஆஃபர் சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃபர் ஃபர்ஸ்ட் ஆஃபர் சூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்து தேர்ட் ஆஃபர் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது காம்போ நம்பர் 3, சரிங்களா? காம்போ ஆஃபர் 3. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒரு மணப்பெண்ணுக்கு என்னென்ன பாத்திரங்கள் தேவையோ குண்டூசிலிருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில்வர், அதாவது சில்வர் பாத்திரங்களாகட்டும் பித்தளை பாத்திரங்களாகட்டும் எல்லாமே இந்த காம்போ ஆஃபர் ஃபுல்லாக அடங்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 225 பொருட்கள் அடங்கிய ஆஃபர் இது, சரிங்களா? நம்ம ராஜா ஸ்டோர் கொடுக்குற ஆஃபர் வந்து 225 பொருட்கள் அடங்கிய ஆஃபர் உங்களுக்கு. இந்த காம்போ ஆஃபர் ஃபுல்லாகவே செட்டப், அதாவது ஒரு மணப்பெண்ணுக்கு தேவையான அனைத்து செட்டப்புமே இதில் உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா அதே 59,500 மட்டும்தான், சரிங்களா? இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உங்கள் அதாவது வீட்டில் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் நம்ம வேளச்சேரி நியர்பை வேளச்சேரியில் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம ராஜ் ஸ்டோர் வந்து பாருங்கள். உங்களோட காசு மிச்சமாகும், உங்கள் நேரம் மிச்சமாகும். அது போல் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே வந்து ஒரே ரூஃப்குள்ள இருக்கிறதால உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற பொருட்கள் எல்லாமே நீங்கள் நியர்பை இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஹோம் டெலிவரி செஞ்சு கொடுத்துட்றாங்க. இதோட வேறு என்ன வேணும்? வாங்க நம்ம ராஜா ஸ்டோர்ஸ்.